ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மயில் வாகனம் ஆசிரமத்துக்கு போயிட்டு சந்திரா வர சொல்கிறாங்க. சின்னத்தை நீங்கள் சொன்ன மாதிரியே சவாலில் கார்த்தி ஜெயிச்சிட்டாரு, நீங்கள் தோத்துட்டீங்க, அதனால இந்தாங்க தொடப்பத்தை பிடிங்க, இந்த ஆசிரமத்தை கூட்டி பெருக்கி முறவாசம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்கிறாங்க, டே என்னடா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மயில் வாகனம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சின்னத்தை, சொன்ன பேச்சையும் மீறக்கூடாது, நீங்கள் வாக்கு கொடுத்துட்டீங்களா, அப்போ நீங்கள் தான் முறவாசம் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து செம்ம கோவத்தோட அந்த ஆசிரமத்தை பெருக்கி முறவாசம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவனாண்டி முத்துவேல் கிட்ட சொல்றாங்க, சந்திராவை பார்க்கவே பாவமா இருக்கு சித்தப்பா, இப்படி ஒரு நிலைமை அவளுக்கு வரணுமா, இதை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சந்திரா முறவாசம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அக்கா எல்லாமே ஒன்னாலதான், நான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், அவன் ஆசிரமம் திறக்கிற விழாவுக்கு நீ போகவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனா என் பேச்சை மீறி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த, ஊர் மக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அமைச்சர் பேச்சை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த சரி, ஆனா நீ எப்படி அந்த ரிமோட்டில் பட்டனை அமுக்கி அந்த சிலையை திறந்து வைக்கலாம், அதனாலதான் அவன் ஜெயிச்சிட்டான், இதுக்கு நீயும் ஒரு காரணம் தான், என்னைய பழி வாங்கிட்டலக்கா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட சிவனாண்டியை பாக்குறதுக்காக போறாங்க. அப்போ நம்ம சந்திரகலா வந்து பயங்கர டென்ஷனா உட்காந்துருக்காங்க. அப்போ சிவனாண்டி வந்து சந்திரா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு சந்திரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அந்த மயில் வாகனம் கார்த்தி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை என்ன பண்ணாங்க தெரியுமா, அந்த அந்த ஆசிரமத்தை பெருக்கி அல்ல விட்டுட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நம்ம சிவனாண்டி சொல்றாங்க, ஆமா சந்திரா நானும் அந்த காட்சியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க. அப்போ நம்ம சந்திரகலா கேட்குறாங்க, என்ன சொல்றீங்க நீங்க அதை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு முத்துவேல் சொல்றாங்க, ஆமா மருமகளே, நானும் சிவனாண்டியும் நீ படுற கஷ்டத்தை தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே தாம்மா இருந்தோம், எங்களுக்கு மனசு கேட்கல, அதனால தான் நாங்கள் வந்துட்டோம், நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இந்த வாட்டி நம்ம அந்த கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் நம்ம உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்றாங்க, மெயினா நான் இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளானதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, என் அக்கா சாமுண்டீஸ்வரி தான், அவளை ஃபர்ஸ்ட் கையை காலை உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, என்ன சந்திரா சொல்ற, உன் அக்காவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, நான் படிச்சு படிச்சு அவகிட்ட சொன்னேன், அந்த ஆசிரமம் திறக்கிற ஃபங்க்ஷனுக்கு நீ போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனா அவ அந்த அமைச்சர் பேச்சை மதிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டா, அதை கூட பரவாயில்ல, அந்த சிலையை நீ திறக்கவே கூடாதுன்னு நான் படிச்சு படிச்சு அவகிட்ட சொன்னேன் தெரியுமா, ஆனா அவ என் பேச்சை மீறி கார்த்தியோட அம்மா சிலையை திறந்து வச்சுட்டா, அதனால தான் நான் சவாலில் தோத்து போயிட்டு இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிட்டேன், இதுக்கு முக்கிய காரணம் என் அக்கா சாமுண்டீஸ்வரி தான், அவளை பழி வாங்காம விடக்கூடாது, என்ன தைரியம் இருந்தா என்னையவே பழி வாங்கிட்டா, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி சொல்றாங்க, அப்போ உன் அக்கா கையை காலை உடைச்சிட வேண்டியதுதான், அதுக்கான நேரம் வந்துருச்சு சந்திரா, நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ தைரியமா வீட்டுக்கு போ, கண்டிப்பா நல்ல செய்தி உன்னை தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி ஏதோ வேலை விஷயமா வெளியில கிளம்புறாங்க போல. அப்போ அவங்க கிளம்பும்போது கால் தடுக்குது. ராஜராஜன் சொல்றாங்க, ஈஸ்வரி நீ கிளம்பும் போதே கால் தடுக்குது, அதனால நீ போற வேலையை நாளைக்கு தள்ளி வச்சுக்கோயேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்தால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி ரோகிணிலாம் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தண்ணி கொடுக்குறாங்க. அம்மா இந்த தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காருங்கம்மா, எந்த வேலையாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாமே, எனக்கு என்னமோ தடங்கலாக இருக்குது, என் மனசுக்கும் எதுவும் சரியாக படலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரேவதி, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட பேச்சை மீறியும் நம்ம சாமுண்டீஸ்வரி கிளம்பிடுறாங்க. இதுதான்டா சாக்கு, இந்த நேரம் பார்த்து தான் சாமுண்டீஸ்வரியை கவுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சிவனாண்டிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இப்போ அக்கா வந்து எங்கேயோ வெளியில தனியாக தான் போறா, கூட கார்த்தி பையன்லாம் போகவே இல்லை, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், நீங்கள் நேரம் பார்த்து சாமுண்டீஸ்வரியோட கையை காலை உடச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்லிடுறாங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத சந்திரா, கண்டிப்பாக உங்கள் அக்காவோட கையை காலை உடச்சிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம சிவனாண்டி முத்துவேல் நாலு ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணுறாங்க. சாமுண்டீஸ்வரி தனியாக வர காரை மடக்கி பிடிக்கிறாங்க. அப்போ அந்த ரவுடிங்களெல்லாம் பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி காரை விட்டு கீழே இறங்கிடுறாங்க. டே என்னடா உங்களுக்கு பிரச்சனை, எதுக்காகடா காரை வழி மறைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த ரவுடிங்கெல்லாம் சாமுண்டீஸ்வரியை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்தி எங்கேருந்து வந்தாருன்னே தெரில, டக்குன்னு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியை காப்பாத்திடுறாங்க. அங்கே இருக்கிற ரவுடியெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டுட்டு சாமுண்டீஸ்வரிக்கு என்ன ஆச்சுன்னு போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா நம்ம சாமுண்டீஸ்வரி அடிப்பட்ட மயக்கத்தில் கிடக்குறாங்க. அப்போ நம்ம கார்த்தி உடனே சாமுண்டீஸ்வரியை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் சாமுண்டீஸ்வரியை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்பவே அடிபட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் ரத்தம் நிறையா போயிருக்கு, அதனால எங்களுக்கு இந்த மாதிரி பிளட் குரூப் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கும் அதே பிளட் குரூப் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னனுமே நம்ம கார்த்தியோட பிளட்டை வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்றுறாங்க. அப்பதான் நம்ம சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன நீங்க போன காரியம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, நீ சொன்ன மாதிரியே உங்க அக்கா கையை காலை உடைச்சாச்சு, இப்போ அவ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இது கேட்ட சந்திராவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. என்னங்க சொல்றீங்க, நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, ஆமா இப்போ அவ ஹாஸ்பிட்டல்ல இருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு கால் வரும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு நியூஸை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சிவனாண்டி சொல்றாங்க, சரி சந்திரா நான் அப்புறமேட்டுக்கா பேசுறேன், அங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கால் பண்ணி சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு சந்திரா வந்து சிவனாண்டி சொன்னதுலேருந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. இப்படியும் ஒரு தங்கச்சி இருப்பாங்களான்னு தான் யோசிக்க தோணுது. கேவலம் தன்னோட அக்காவே ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு சந்திரா ரொம்பவே மோசமானவங்களா இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி பிளட்டெல்லாம் கொடுத்துட்டு அப்போது நம்ம மயிலுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி அத்தைக்கு அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அப்போ ராஜராஜன், ரேவதி, ரோகிணி எல்லாருமே ரொம்ப பதறி போகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நல்லா தானே போனாங்க அம்மா, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் அவங்க கால் தடுக்கும் போதே அம்மா நீங்கள் போகாதீங்க அடுத்த வாட்டி பார்த்துப்போன்னு சொன்னேன், ஆனால் அம்மா கேட்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ராஜராஜன் சொல்கிறாங்க, இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, வாங்க சாமுண்டீஸ்வரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போது சந்திரா வந்து கேட்குறாங்க, என்னாச்சு மாமா, எதுக்கு எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, உங்கள் அக்காவை யாரோ அடிச்சுட்டாங்க, அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நாங்களாம் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு எல்லாரும் அவசர அவசரமாக கிளம்புறாங்க. அப்போ சந்திரா வந்து மனசுல நினைக்கிறாங்க, அவ இப்படி ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்மளும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சீனை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திராவும் கிளம்பி போறாங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி பிளட் எல்லாம் கொடுத்து உட்காந்துருக்காங்க. நம்ம ராஜராஜன், மயில், ரேவதி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அப்போ கார்த்தி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்தி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. ரவுடிங்க நாலு பேரை அத்தையை போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க, நல்ல வேளையா நான் அந்த சைடு வந்தேன், அதனால தான் என்னால் அத்தையை காப்பாற்ற முடிஞ்சது, சரியான நேரத்துக்கு மட்டும் அத்தையை காப்பாற்றல அவ்வளவுதான், அவங்க உயிருக்கே ஆபத்தாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதிலாம் ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ராஜராஜன் வந்து டாக்டர் கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் ஈஸ்வரியை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை வேணாம், இப்போதைக்கு நீங்கள் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போதைக்கு அவங்க உயிருக்கு ஏதோ ஆபத்து இல்லை, இவர் கரெக்டான நேரத்தில் பிளட் கொடுத்தனால அவங்கள காப்பாற்ற முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சந்திராவுக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகுது. என்னடா இது, இவன் மேலே நம்ம பழிய தூக்கி போடலான்னு பார்த்தா இவன் வேற பிளட்டை கொடுத்து அக்காவோட உயிரே காப்பாத்திருக்கானா போச்சு, இதை வச்சு இதுங்க எல்லாமே என்ன பண்ண போகுதுங்கன்னு தெரியலையே. ஏற்கனவே அக்காவுக்கு இவன் மேலே ஒரு கொஞ்சம் நல்ல அபிப்பிராயம் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ தன்னோட உயிரே காப்பாத்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அக்காவை கையில பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து அங்கேயும் இங்கேயும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ நீங்கெல்லாம் போயிட்டு சாமுண்டீஸ்வரியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்ல, அப்போ சந்திரா தான் ஃபர்ஸ்ட் ஓடி போயிட்டு அப்படியே சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா அக்கா உனக்கு என்னக்கா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பதறிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருக்கிற டாக்டர் சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, நீங்க நன்றி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா தோ அந்த தம்பிக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை தான் கையை காமிச்சு பேசுறாங்க. அவர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நீங்க பொழைச்சிருக்கவே முடியாது, தன்னோட பிளட்டையும் கொடுத்து உங்களோட உயிரையும் காப்பாத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா மனசுல நினைக்கிறாங்க, நம்ம ஒன்று நினைச்சா இங்கே ஒன்று நடந்துட்டு இருக்கு, அக்காவை ஆள் வச்சு அடிச்சிட்டோன்னு சந்தோஷப்படுறதா, அப்படி இல்லைன்னா அக்காவோட உயிரை இவன் தான் காப்பாத்தினா அப்படிங்கிறத நினைச்சு வருத்தப்படுறதானே ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சந்திரா ரொம்பவே குழம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜன் வந்து கார்த்தியை பார்த்து சொல்றாங்க, மாப்பிள்ள உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, ஈஸ்வரிக்கு என்ன ஆபத்து வந்தாலும் நீங்க தான் முதல்ல போயிட்டு அவளை காப்பாத்துறீங்க, இதை ஈஸ்வரி புரிஞ்சு காட்டினாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, உங்களுக்கு ரொம்ப நன்றி மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி ராஜராஜன் வந்து கார்த்திகிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. அப்போ சந்திரா நினைக்கிறாங்க, என்ன திவ அவன் பிளட் கொடுத்துருக்கான், ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசி நேரத்துல இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்காளே, சும்மா விடக்கூடாது, இந்த இடத்துல நம்ம ஏதாவது ஏத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா, ஓவரா உங்க மாப்பிள்ளைய தலையில தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்க, அக்கா இந்த நிலைமைக்கு இருக்கிற காரணம் வேற யாரும் இல்லை, இவன் தான், இவனே ஆளை செட் பண்ணி அக்காவை அடிக்க வச்சு கடைசியில இவனே காப்பாத்துற மாதிரி சீன் போடுவானா, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்ல, இதை கேட்ட ராஜராஜனுக்கு செம்ம கோவம் வருது. இங்க பாரு சந்திரா, ஹாஸ்பிட்டல்னு பாக்குறேன், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து செம்ம கோவமா திட்டிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.